ஏங்கும் பெருமூச்சு எரியும் கையெறியும் ஏ குன்றின் ஓங்கும் சிறுகும் உடனார்த்திடும் முன்னும் மென்னும் பாங்கும் தொடரும் சிரிக்கும் பகுவாயை மெல்லும் நீங்கும் குறுகும் பளிதா என நேர்ந்து வற்றும் மாசு உண்ட தெய்வ மணிபோல் பணிவாயில் பட்ட தேசு உட உண்ட தீம் தன் மதிபோல் ஒளி தேம்பி பண்டு மோசு உண்டதான முகமா உண்ட வெள்ளில் போல காசுண்ட பூணன் நரை போய கருத்தன் நானான் மறையோர்கள் பின்னும் பழி மேலிடு மன்ன நோக்கி இறையோ இதும் நான் முகன் சென்னி இருத்த கூடல் அறவேதி அனைதினம் ஆயிரர் என்கால் சூழல் உறவே ஒழிக்கப்படும் இன்னம் உரைப்பக்கேட்டி ஹானா விரத நெறியா 2 5 வைகள் வான நாடனையும் அம்முறையால் வளம் செய்து வந்தாய். ஆனால் அதற்கு வழிகாட்டும் என்று ஐயர் கூற போனான் அரசன் புனிதன் திருக்கோயில் புக்கான் விழியாயிரத்தோன் பழி தீர்த்தனை வேதியன் தன் கழியாத மாபாதகம் தீர்த்தனை கொவ்வை கங்கை சுழியாறு அழைக்கும் சடையா இணை தொட்டு அழைக்கும் பழியான் அதும் தீர்ந்து அருள் என்று பணிந்து வீழ்ந்தான் என்னும் படியும் முறையால் விளைந்து ஏத்த ஐயர் பெண்ணின்று இயம்பும் அரசே பரிமேத வேள்வி மன்னன்னும் பயனோர் அடிவைப்பின் அன்ன பெம்மை பண்ணும் பலத்தான் மகிழ்ந்தே பலி அஞ்சன் மன்னோ பொன்னோடு முத்தம் கொளிக்கும் துறை பொன்னி நாடன் என்னோடு அமர் ஆற்ற நினைந்து எழு நீ நேர்வாய் அன்னோன் உனக்கு புறகு இட்டு அகன்று ஓடும் நீயும் பின்னோடி எட்டி பிரிப்பாரில் துரத்தும் எல்லை இமையாமருச்சித்து இருக்கும் தலத்து எய்து வாயால் அவையாத வன்கண் பழி காட்டுதும் என்ன செயல்கண்ணே உமையால் மன்னமணாளன் அருள் வாழ்த்தி உரகன் உச்சி சுமையாறு தோளான் தொழுதான் இருகை புக்கான் ஆர்த்தார் முடியோன் சில ஆள் சுழனால் பழித்து ஆற்றல் ஏற்ற போத்தாவு வேங்கை கொடி தானே புடவி போர்ப்ப புயர்த்தார் களிவந்து என பேரியம் ஆர்ப்ப கண்ணி பார்த்தாமம் வேன் மீனவன் நாட்டில் படர்ந்த எல்லை விடைந்து ஏறி நேரி பொறுப்பன் படைவேல் வேலை மேல் சென்று அடைந்து ஏறி மீன குடியோ நமர் ஆடவாளி கடைந்து ஏறு வெப்பில் கணக்கிட்டு என கிள்ளி சேனை உடைந்து ஏக வெண்ணிட்டு உடைந்தோடினன் உள்ளம் வெல்கா சுரவக்கொடி அண்ணல் துறந்து பின்பற்றிச் செல்வோர் உறவக்கடி முல்லையும் தாமரை போதும் ஏந்தி நரவ களினை தலங்கானலின் ஞாங்கர் மொய்த்த இரவு புலவு கழுவீர் துறை பொன்னி சேர்ந்தான் பூசத்துறையில் புகுந்து ஆடிய பொன்னி தென்சா வாசத்து இடைமா மருதை பணிதற்கு வைகை தேசத்தவன் கீழ்திசை வாயில் கடந்து செல்ல வாசத்தலையும் பழியும் புறநின்ற அன்றே சுருதி சுரம்பு புறம் சூழ்ந்து சூழற குளர குளர தெய்வ மருதில் சிறந்த பெரும் தேனை கண்வாய் அக்காந்து பருகி படிந்து அடல்வாய் வெண்ணை பாவை ஒப்ப உருக செயலற்று உரையற்று உணர்வாகி நின்றா நிராமய பரமானந்த நிறுத்த நான் மாடக்கூடல் பராபர இமயாமுக்கன் பகவ பார்ப்பதி மணாலா புராதன அகிலநாத புண்ணிய மருதவான அராஅணி சடையா என்று என்று அளவு இழாத் துதிகள் செய்தான் சொல்பதம் கடந்த சோதி துதித்து அடிபணிந்த வேந்தை மற்பெரும் தோளாய் கீழை வாயிலில் பிரமச்சாயை நிற்பதம் நெறியால் செல்வேல் செல்லேல் உழல்மதி உறிஞ்சி மேலை பொற்பொரு வாயின் நீங்கி போதினம் மதுரைக்கே என்னான் வரகுணன் அது கேட்டு ஐயன் மருதினை வளைத்து நீங்கட்கு அருமையால் வாயில் தோறும் அடிக்கடி வீழ்ந்து வீழ்ந்து வரை துளைத்து அன்ன மேலை வாயிலால் போவான் அன்ன திருமணி கோபுரம் தன் பெயரினால் செய்து சின்ன திருப்பணி பலவும் செய்து தென்திசை வழி கொண்டு ஏகி சுருப்பணி நெடுநான் போட்டு சுவைத்தண்ட சிலையால் காய்ந்த மறுப்பணி சடையான் கோயில் வழிதோறும் தொழுது போற்றி பொறுப்பணி மாடக் கூடல் பொன்னகரம் அடைந்தான் மன்னோ தொடுபழி தொலைவித்து ஆண்ட சுந்தர தோன்றல் பாத கடிமலர் அடைந்து நாளும் கைதொழுது உலகம் எல்லாம் படு அரசங்கோள் ஒச்சும் வரகுணன் அறவோர் நாவல் அடுசுவையமுதம் மன்ன அரண்புகழ் செவி மடுப்பான் வேதம் ஆகமம் புராணம் மிருதி மிருதிகள் மூல முதலா நூலும் ஓதுவது உலகின் மிக்கது ருத்திர உலகம் என்னும் போதம் அது அகம் கொண்டு அந்த பொன்பதி காண வேண்டும் காதல் செல்வழியே ஈசன் கங்குலில் கோயில் எய்தா மாலை மானுடன் நோக்கிதன் மணாளனை வணங்கி புலையேல் பவம் கடந்த நன்னடி நிழல் பெற்றோர் சூழணி சோபுரத்தில் வீற்று இருப்பது தொழுதற்கு ஏழையேற்கு ஒரு கருத்து வந்து எய்தியது எந்தா என்ற காவலன் நண்பிரட்கு எளியராய் வெள்ளி மன்ற வானர் உலகை இவ்வுலகிடை வருவித்து இட்டு காட்டுதும்.